பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். இன்னைக்கு அந்த வரிசையில் ஒரு 5 வரி உள்ள ஒரு சிறிய கலிமாவை பார்க்க போகிறோம். இதை ஓதி பாருங்க, உங்களுடைய தலையெழுத்தே நல்ல முறையில் மாறிவிடும்னு நம்ம சொல்லலாம். விதியில் இல்லாததை கேட்டால் கூட அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து விடுவான். விதியை மாற்றக்கூடியதாக இந்த ஒரு அமல் உங்களுக்கு இருக்கும். இது ரொம்ப அற்புதமான kalima. அல்லாஹிற்கு பிடித்த ஒரு பாதி கலிமாவாக இருக்கும், ஒரு பாதி சூறாக்களில் வரக்கூடிய வார்த்தையாக இருக்கும். எல்லாருக்குமே இது இலகுவான வார்த்தை தான். ஆனால் யாரும் இந்த முறையில் ஓதி பார்த்துருக்க மாட்டீங்க. இன்னைக்கு நம்ம இதை ஓதிக்கொள்ளலாம். இதில் 5 வரி வரும். 5 வரியிலுமே முதல்ல லா இலாஹா இல்லல்லா வரும். அதுக்கப்புறம் அதோடு சேர்ந்து ஒவ்வொரு 5 வரியிலுமே அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடிய சூறாக்களுடைய வார்த்தை வரும். அதில் முதல் வரி பாருங்க, லா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய kalima. இதற்கு அர்த்தம் என்னன்னா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹு அக்பர்னா அல்லாஹு மிகப்பெரியவன் அர்த்தம். இந்த லா இலாஹா இல்லல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய கலிமாக்கு என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 7 வானமும் பூமியும் ஒரு தராசில் வைத்தால் கூட இதுதான் நன்மையில கணத்துல அதிகமாக இருக்குமாமா. அவ்வளோ சிறப்பு மிக்க kalima தான் இந்த kalima. அல்லாஹு அக்பர் அப்படிங்கக்கூடிய அந்த திக்ருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வானம் பூமிக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த கேப் இருக்கு பாருங்க, அந்த காலி இடங்கள் முழுவதுமே நன்மையால் நிரப்பப்படும் இதை ஓதுவதனால. இப்போ இதை நீங்கள் 15 முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிவிட்டு நம்ம அடுத்த வரி பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். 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 அடுத்து லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹுனா அவன் ஒருவன் அர்த்தம். இந்த அஹத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த dhikr இருக்கு பாருங்க, இது அல்லாஹுடைய ஏக இறை கொள்கையை, ஏகத்துவத்தை எடுத்து உரைக்கக்கூடியதாக இருக்குது. இது மிகவுமே சிறப்பானனால தான் குல் சூறாலேயே அல்லாஹ் குல்ஹுவல்லாஹு அஹத் அப்படின்னு சொல்லிட்டு அஹதை கொண்டு முதல் வசனத்தை அல்லாஹ் ஆரம்பிச்சிருப்பான். இப்போ இதை ஓதிக்கோங்க. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு, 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 லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு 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 லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு. அடுத்து லா இலாஹா இல்லல்லாஹு லா ஷரீக லஹு அப்படின்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கு இணையானவன் ஒருவர் கூட இல்லைன்னு அர்த்தம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய வல்லமையை சொல்லக்கூடிய மாதிரி யாரையுமே நம்ம அல்லாஹிற்கு இணையாக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவனுடைய வல்லமையை பறைசாட்டக்கூடிய கலிமாவாக இருக்குது. இப்போ இதை ஓதிக்கோங்க. லா இலாஹா இல்லல்லாஹு லா ஷரீக லஹு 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 லா இலாஹா இல்லல்லாஹு லா ஷரீக லஹு. அடுத்து லா இலாஹா இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து அப்படின்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சியும் புகழும் உரியதுன்னு அர்த்தம். இது பார்த்திங்கன்னா நமக்கு கலிமால வரக்கூடிய வார்த்தையாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய ஆட்சி அதிகாரத்தையும் அவனுடைய ஆளுமையும் சொல்லக்கூடியதாக இருக்குது. இப்போ இதை ஓதிக்கோங்க. லா இலாஹா இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து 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 லா இலாஹா இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, லா இலாஹா இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, லா இலாஹா இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, லா இலாஹா இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து. அடுத்து லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. தீமையை விட்டு விலகுவதும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹுவை கொண்டுதான் அர்த்தம். இதில் ரொம்ப முக்கியமாக அவனின்றி எதுவுமே இங்கே இயங்காது. நம்மள்கிட்ட செஞ்சிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் கூட அவனை கொண்டு தான் இங்கே இயங்கி கொண்டு இருக்குது அப்படிங்கிறதை இந்த ஒட்டுமொத்த உலகமுமே அவனுடைய நாட்டத்தில் தான் நடக்குது அப்படிங்கிற அந்த நாட்டத்தை சொல்லக்கூடிய முக்கியமான கலிமாவாக இருக்குது. இப்போ இதை ஓதிக்கோங்க. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அல்ஹம்துலில்லாஹ். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய இபாதத் போட்டிருக்கோம், பார்த்து வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.